நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அன்பு வந்துச்சு. அன்பு அப்போ ஏதாவது பேசு. அவனு அன்பே சிவம், அன்பே சிவம் என்றும் என்றும் மந்திரம். அப்போந்தான் இங்கே மனிதன் சும்மா இருக்கிறதுக்கு வந்தான். எதுக்கு வந்தான்? மனிதன் சும்மா இருக்கிறதுக்கு வந்தான். சும்மா இருக்கிறதுக்கு மட்டும்தான் அவனுக்கு தெரியல. சும்மா இருக்கிறதுன்னா என்னன்னே தெரியாது. என்ன படைச்சவன், ஒன்றை படைச்சவன், இந்த ஒட்டுமொத்த உலகத்தை படைச்சவன் சும்மா இருக்கான். சும்மா இருந்தால் தான் சுகமாக இருப்பான். அந்த சும்மா இருக்கவனை பார்க்கறதுக்கு தான் மனித பிறப்பு. அந்த சும்மா இருக்கவனை பார்த்து அவனுக்கு பேர் ஞானி. அவனுக்கு பேர் ஞானி. அவனுக்கு பேர் குரு. அந்த நாயெல்லாம் குருன்னா ஒன்றும் நக்கல் பண்ணி இது கேள்வி பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி போய் சேரும்? அவனுக்கு எப்படி போகும்? ஒரு வீடியோக்கு ஒரு கேள்வி போட்டிருக்கான், ஒரு பதில் எப்படி இருக்குது? அந்த நாயை தான் தேடிக்கிட்டு இருக்கோன்னு போட்டிருக்கான். ஒரு செத்த பையா. நீ என்ன கேட்க அதுதான் வரும். நீ கண்டுபிடிச்சிட்டு தானே சொல்லுவேன். ஏன்னா சும்மா இருக்கான். இப்போ இந்த பூமியில் யாரெல்லாம் சும்மா இருக்கா அப்படின்னு பார்ப்பான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த பூமியில் யாரெல்லாம் சும்மா இருக்கா அப்படின்னா கடவுள் தெரிஞ்சவங்க சும்மா இருக்காங்க. அடுத்து ஒட்டுமொத்த ஜீவராசியும் சும்மா இருக்கு. புரியுமான்னு பாருங்க. ஒட்டுமொத்த ஜீவராசியும் சும்மா இருக்குது. இதுதான் ஞானம். வேறு எதுன்னு எங்கேயோ ஞானம் கிடக்கு, ஆனே பீனேன்னு நிறைய உங்களுக்குள்ளது இருக்குது. அது சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறது தியானம் பண்ணணும். சும்மா இருந்தால் சுகமாக இருப்பேன். வேறு யாரோ அவன் சொன்னால் இவன் சொன்னால் இவன் குரு அம்மை நடக்காது ராஜா இருக்கட்டும், நான் அந்த பக்கம் வரல. அப்போ சும்மா இருத்தல்னா ஒவ்வொரு ஜீவராசி ஒரு மரம் எப்படி நிற்கோ அசையக்கூடாது. மரத்தோட வேலை என்ன? அசையக்கூடாது. இதுதான் ரூல். அதே மாதிரி மற்ற ஜீவராசிகளும் ஞானி எப்படி அசையாமல் இருக்கானோ அதே மாதிரி மற்ற ஜீவராசியும் அசையாமல் இருக்கும். அதுக்கு அடுத்தால இந்த மனிதனில் சும்மா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் யாருக்கையும் ஒன்று ஒன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஞானிக்கு அடுத்தால சும்மா குழந்தை சும்மா இருக்கு, பைத்தியம் சும்மா இருக்கு.
வேறு யாரும் சும்மா இல்லை. அதான் சும்மா இருந்து சுகமாக இருக்கும். அந்த சும்மா இருக்கவன் கூட போய் சேர்ந்தா தான் அந்த சும்மா இருத்தலை பற்றி தெரியும். இங்கே நீங்கள் தியானமே பண்ணாமல் வந்துடும் முடியும். அவனை எவ்வளோ அச்சில் போட்டு செஞ்சதை மாதிரி செஞ்சு அப்படி சம்மணம் போட்டு அப்படி ரெண்டு விரலையும் இப்படி வச்சு தத்துவம் அப்படி உட்கார்ந்தா சும்மா இருத்தல் கற்றுக்கிடுதுன்னு அர்த்தம். கற்றுக்கிட்டு முடிஞ்சிட்டுனா இப்போ என்ன மாதிரி மாடு மாதிரி, ஆடு மாதிரி, மான் மாதிரி, மரம் மாதிரி, மற்ற ஜீவராசி மாதிரி அது சும்மா இருக்கும். இந்த சும்மா இருத்தல்னா இதுதான். இந்த சும்மா இருக்கிறதுக்கு தான் வந்தீங்க மனிதனா. சும்மா இருந்துட்டால் சுகமாயிருவீங்க. இல்லைன்னா அஞ்சு சும்மா இருக்குது, இந்த சுமையை தூக்க வருது. நீங்கள் சுமையை கழிச்சிடணும். சுமையை கழிக்கலை அப்படின்னா மறுபடியும் இந்த சுமைக்குள்ளே போய் விழணும். விழுந்துட்டு மறுபடியும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும் நீங்களே பார்த்துக்கிடுங்க. என்றும் அன்புடன் ஞானி யோகிநாதன். சும்மா இருங்கோ, சுகமாக இருப்பீங்க. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் வந்தது. அப்போ அவன்கிட்ட போய் வாங்கிறதுக்கு சும்மா இருந்து சுகமாக இருக்கவன்ட்ட போய் ஒட்டுமொத்த ஜீவராசியை பேசலாம், உலகம் பேசலாம். இவன் சும்மா பேசலை. ஒரு டாக்டர் பேசிட முடியாது, இங்கே உள்ள ப்ரொஃபஸர் பேசிடவே முடியாது, ஒரு விஞ்ஞானி பேசிடவே முடியாது, ஒரு கவிஞன் பேசிடவே முடியாது. என்ன புரியுமா? இவன்ட்ட என்ன இருக்குது இப்போ? சும்மா இருந்து சுகமாக இருக்கிறது இருக்குது, அன்பு இருக்குது. அன்பு தான் சுகமாக இருக்குது. அன்பு என்ன செய்யுது? எல்லாத்தையும் செஞ்சு போட்டு எவன் அன்புக்குள்ளே வாரான்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. இது பல மாடலை சுற்றிக்கிட்டு அதை பிடிக்க மாட்டேன். அதனால் சும்மா இருங்கோ, சுகமாக இருங்கோ, சும்மா இருக்கணும் பாருங்கோ. சாதாரண பேச்சு வளர்றது அல்ல. அவர் குருவு, இவர் குருவு, எனக்கும் தெரியும். ஒன்று நீங்கள் சொல்லுங்கோ, இல்லை அவங்க சொல்லுங்கோ, யாருனாலும் யாருனாலும் உலகம் முழுவதும் சொல்லுவேன். உலகம் முழுவதும் சும்மாங்கன்னு ஒரு அவர் இவருன்னெலாம் சொல்லலை. நான் பேசுறது உங்களுக்கு வலிக்கிறதுக்காண்டி, தயவு செஞ்சு உங்களை வலிக்கிறதுக்கு பேசவே இல்லை. நீங்கள் அந்த இடத்துல கரை சேராமல் நின்றுவேன்னு சொல்ல வரேன். தெரிஞ்சதுனால சொல்ல வரேன், தெரிஞ்சவன் சொல்ல வரேன், தெரியும்னு சொல்ல வரேன், அன்புன்னு சொல்ல வரேன், ஞானம்னு சொல்ல வரேன், சத்தியம்னு சொல்ல வரேன், சத்தியம் இருக்குன்னு சொல்ல வரேன். சத்தியம்னா ஒவ்வொருத்தரையும் அச்சில் போட்டு தனி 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 தனியாக உருட்டி உருட்டி போட்டுக்கிட்டே இருக்கு. ஆமாம், அது வேற எங்கேயும் இல்லை, வேற எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ள தான் இருக்குது. பூட்டும் சாவியும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அன்புங்கிற சாவியை எடுத்து பூட்டை திறக்கணும். திறந்துன்னா அன்பு வெளிப்பட்டுரும். அன்பு வெளிப்பட்டுனா சும்மா இருப்பே, சுகமாக இருப்பே. இதுக்கு தான் வந்தான், பிறவி முடியுது. இதுக்கு பேர் சமாதி நிலை. இதுக்கு பேர் என்ன? நிர்வாண நிலை. இதுக்கு பேர் என்ன? சமாதி நிலை. இதுக்கு பேர் என்ன? அன்பு நிலை. இதுக்கு பேர் என்ன? சத்திய நிலை. ஒரு வீடியோ போறாதா உங்களுக்கு? அஞ்சாம் கிளாஸ் பேசுறது புரியல இல்லைன்னா? ஆணவம் உலகம் முழுவதும் என்று மண்புடன் ஞானி யோகிநாதன்.